வணக்கம், நான் Damodharan. இன்றைக்கி ஜியோ பாலிட்டிக்ஸில் நம்ம பார்க்க இருக்கிறது வந்து டாரிஃப்ஸ். டொனால்ட் ட்ரம்ப்புடைய டாரிஃப்ஸ் எந்த அளவுக்கு வந்து இம்பேக்ட் பண்ணியிருக்கிறது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியன்ஸ். இந்த வீடியோவை உங்கள் குழந்தைங்க அமெரிக்காவில் இருக்கிறாங்களா, முக்கியமாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வெஜிடேரியன்ஸுக்கு வந்துட்டு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வருது, நீங்கள் ஏன் நான் வெஜிடேரியன்ஸை பற்றி சொல்லலை, அது இந்த வீடியோனுடைய எண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கே புரியும். So vegetarians those who are living in US, அவங்க உங்கள் குழந்தைங்க அமெரிக்காவில் இருந்தாங்கன்னா அவங்க இவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி இம்பேக்ட் இருக்கும். இப்போ வந்து டொனால்டு ட்ரம்ப்புக்கு திருப்பி பேக் வருவோம். டொனால்டு ட்ரம்ப் வந்து டேரிஃப்ஸை வந்துட்டு ஆல்மோஸ்ட் 25% அதிகப்படுத்தியிருக்கிறாரு. மெக்சிகோ மேலேயும் கனடா மேலேயும் அது இம்ப்ளிமெண்டேஷனுக்கும் வந்துருச்சு. சரி, என்னென்ன விஷயங்கள் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இவங்களுக்கு ரொட்டீன் லைஃப்பில் வந்து அஃபெக்ட் ஆகக்கூடியது, என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு இவங்க வந்து அதிகமாக பே பண்ண வேண்டியது வரும், அவங்களுடைய ரொட்டீன் லைஃப்பில், டே டு டே லைஃப்பில், டே டு டே ஆக்டிவிட்டீஸில் அவங்களுக்கு என்னென்ன இஷ்யூஸ் வருது அப்படின்றது வந்து இந்த வீடியோவில் நம்ம இன்னும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏற்கனவே இது சம்மந்தமாக ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம். அதை விட இந்த வீடியோ இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இம்பேக்ட் வந்து இருக்க போகிறது வந்துட்டு உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டிங்க. எலக்ட்ரிசிட்டி பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு கனடா தான் வந்து உங்களுக்கு வந்து சப்ளை ஆகுது. முக்கியமாக வந்து கலிஃபோர்னியா, நியூயார்க்கு, அதுக்கப்புறம் நெவேடா, மிச்சிகன், பென்சில்வேனியா, மினிசோட்டா, இந்த ஸ்டேட்ஸில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு அவங்க இப்போ நார்மலாக பே பண்ணதை விட 25% இல்லைன்னா 35% வரைக்கும் கூட வந்துட்டு எலக்ட்ரிசிட்டி வந்து ப்ரைஸஸ் வந்து கூடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்க அதுக்கு தயாராக ரெடியாக இருங்க. இப்போ நீங்கள் ஒரு புதுசாக கார் வாங்க போகிறீங்களா, அதே மாதிரி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய காரை வந்து நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ண போகிறீங்களா, காரை சர்வீஸ் விட போகிறீங்களா, இது எல்லாமே இனிமேல் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி ஆக போகுதுங்க. முக்கியமாக சொல்ல போனீங்கன்னா ஒரு புது கார் நீங்கள் வாங்கினாலும் சரி, ஒரு செகண்ட் ஹேண்டில் நீங்கள் கார் வாங்கினாலும் சரி, குறைந்தபட்சம் வந்து அது வந்து $2000லேருந்து $3000 வரைக்கும் நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இதே நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து காரினுடைய மெயின்டெனன்ஸ்னு சொல்கிறப்போ வந்து சர்வீஸ் மட்டும் இல்லைங்க, காருக்கு உண்டான வந்து ஆட்டோமொபைல்ஸ் அந்த ஸ்பேர்ஸு, டயர்ஸு, இதனுடைய ப்ரைஸஸும் வந்து கூடுதலாக ஆகியிருக்குது. ஸோ இதனுடைய விஷயங்களை நீங்கள் வந்து வேறு வச்சுக்கணும். அதே மாதிரி காருக்கு உண்டான பெட்ரோலோ டீசலோ நீங்கள் போடுற மாதிரி இருந்தாலும் அதனுடைய ப்ரைஸஸும் வந்துட்டு 25% வந்துட்டு அப் ஆகிறதுங்க. ஸோ இதுக்கு மெயின் ரீசன் என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா வந்துட்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய க்ரூட் ஆயில், அதாவது பெட்ரோல் டீசல் இந்த இதெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய அந்த க்ரூட் ஆயில் வந்துட்டு they are getting from வந்து கனடா.
கனடா வந்து கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு 60% வந்து உங்களுக்கு வந்து இந்த குரூட் ஆயில் வந்து அமெரிக்காவுக்கு வந்து சப்ளை பண்ணுது. ஸோ அதனால் வந்து இதனுடைய கனடா வந்துட்டு ப்ரைஸ் கூட்டி இருக்கிறதுனால 25% டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதுனால இதனுடைய ப்ரைஸ் வந்து கூடும். பட் இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது இருக்குது, இந்த குரூட் ஆயிலுக்கும் எலக்ட்ரிசிட்டிக்கும் வந்துட்டு உங்களுக்கு யூஎஸ் வந்து 10% தான் வந்து டேக்ஸ் போட்டிருக்குது. பட் கனடா அவங்க சைட்லேருந்து 25% போட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால் 25 + 10 35% almost you can expect ஒரு அரௌண்டு 40% வரைக்கும் கூட லாஜிஸ்டிக்ஸ்லாம் வச்சு பார்க்குறப்போ வந்து சில ஸ்டேட்ஸில் வந்து கூடுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ கார் வச்சுருக்கிறது வந்துட்டு வாங்குறதும் கஷ்டமாக போகுது. ரெண்டாவது அதை மெயின்டைன் பண்ணுறது, அதை ரெக்கரிங் எக்ஸ்பெண்டிச்சர் சொல்லக்கூடிய ரொட்டீன் அந்த இதுவும் வந்து கூடுறதுக்கு வந்து கண்டிப்பாக அதில் ஒரு சஃபரிங்ஸ் இருக்கிறது வந்து கிளியராகவே நம்ம கண்ணுக்கு முன்னால் தெரியுது. அதுக்கப்புறம் வந்து நம்ம யூஸ் படுத்தக்கூடிய கேஸஸ்ங்க. ஸோ இந்த நேச்சுரல் கேஸஸ்ன்னு சொல்கிற இடங்களையும் நம்ம யூஸ் படுத்தக்கூடிய மற்ற விஷயங்கள், குக்கிங் ஆயில்ஸ், அதே மாதிரி குக்கிங் ஆயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ப்ரைஸஸ் வந்து கூட போகுது. ப்ரெட்டு, கன்ஃபெக்ஷனரி ப்ராடக்ட்ஸு, இந்த ப்ரெட்டு ப்ராடக்ட்ஸ் வந்து எல்லாமே கனடாலேருந்து வருதுங்க. மெக்சிகோலேருந்து பார்ட் வருதுங்க. இது கண்டிப்பாக வந்து விலை 25% வந்து இன்க்ரீஸ் ஹைக் ஆக போகுது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரூட்ஸுங்க, ஃப்ரூட்ஸில் முக்கியமாக அவகேடா, அதே மாதிரி வந்து பெரிஸுங்க, ப்ளூபெரிஸு, அதாவது அதுவும் வந்து உங்களுக்கு வந்து விலை கூட போகுது. முக்கால்வாசி ஃப்ரூட்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து மெக்சிகோலேருந்து வருது. சர்டன் வெரைட்டிஸ் வந்து கம்மிங் ஃப்ரம் வந்து உங்களுக்கு கொலம்பியாவிலேருந்து வருது. முக்கியமாக பனானாவுடைய விலை வந்து கண்டிப்பாக வந்து கூடும். அதே மாதிரி வந்து ப்ளூபெரிஸ் அதனுடைய விலை, ஸ்ட்ராபெரிஸு அதனுடைய விலை, அதே மாதிரி வந்து உங்களுக்கு மாம்பழம், முக்கியமாக மாம்பழம், வாழைப்பழத்தினுடைய விலையை வந்து கண்டிப்பாக வந்து 25% வந்து ஹைக் இருக்குதுங்க. ஸோ ஃப்ரூட்ஸில் வந்து நீங்கள் உறுதியாக வந்து உங்களுக்கு ஒரு இம்பேக்ட் இருக்கும். முக்கியமாக அவக்கடோ. ஏன் இந்த அவக்கடோ நம்ம சொல்கிறோன்னா, அவக்கடோனுடைய இது வந்து ஏறத்தாழ வந்து தோராயமாக $4 பில்லியன் வந்துட்டு மெக்சிகோலேருந்து வந்து அவக்கடோ வந்து இம்போர்ட் ஆகிருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து எப்படி நம்ம ஃப்ரூட்ஸ் சொன்னோமோ அதே மாதிரி நட்ஸுடைய ப்ரைஸஸ் வந்துட்டு கண்டிப்பாக ட்ரை நட்ஸுடைய ப்ரைஸஸ் வந்துட்டு 25% வந்து உங்களுக்கு. இது எல்லாமே இம்போர்ட்டட் ப்ராடக்ட்ஸ் தான். அதே மாதிரி வந்து வீட்டுக்கு யூஸ் படுத்தக்கூடிய வெஜிடபிள்ஸ், நீங்கள் வாங்கக்கூடிய ஆனியன் ஆகட்டும், டொமேட்டோ ஆகட்டும், பொட்டேட்டோஸ் ஆகட்டும். இப்போ உதாரணமாக வந்து உங்களுக்கு பொட்டேட்டோஸ் வந்துட்டு உங்களுக்கு கம்மிங் ஃப்ரம் வந்துட்டு கனடா, மஷ்ரூம்ஸ் வந்து கம்மிங் ஃப்ரம் கனடா. பட் இது டொமேட்டோஸும் உங்களுக்கு மற்ற முக்கால்வாசி வெஜிடபிள்ஸும் மெக்சிகோலேருந்து வருது. ஸோ அதனால் வந்து ஆனியன் இது எல்லாமே வந்து ரொட்டீன் நம்ம சாம்பாருக்கு யூஸ் படுத்த போகிறோம். இதனுடைய ப்ரைஸஸும் வந்து கூடுது. அதே மாதிரி வந்து அமெரிக்காவில் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு இம்பேக்ட் வருங்க. வாடகை வீட்டு ஏற்கனவே அக்ரிமெண்ட் போட்டிருக்கவங்களுக்கு அக்ரிமெண்ட் டேர்ம் முடிகிற வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி. புதுசாக அக்ரிமெண்ட்டு ரெனியூவல் பண்ணுறப்பயோ இல்லை புதுசாக நீங்கள் ஒரு வாடகை வீட்டுக்கு போனாலும் வாடகை வீட்டினுடைய விலை வந்து கண்டிப்பாக வந்து கூடும். அது மட்டும் இல்லை, வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுடைய இன்ஜினியர்ஸ் கிட்ட வந்து ரிவைஸ்ட் எஸ்டிமேட்ஸ் வந்து எதிர்பாருங்க. ஏன்னா வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ஸுக்கு தேவையான வந்துட்டு ஸ்டீலு, அதே போல் வந்து லம்பார் வுட்ஸு, இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கனடாலேருந்து வருது. ரிமெம்பர், கனடாவில் வந்து 40% லம்பர் வந்து யூஎஸ்னுடைய 40% லம்பர் வந்து கனடாலேருந்து வருது. அதே மாதிரி வந்து ஸ்டீல், அதே மாதிரி வந்து aluminium. So steel and aluminium எந்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வீடு கட்டுறதுக்கு யூஸ் ஆகுதுன்றது நம்ம வந்து பார்க்குறோம். இதனுடைய சப்ளையும் வந்து கனடாலேருந்து வர்றதுனால ஸோ இதனுடைய இம்பேக்ட்டும் வந்துட்டு இதனுடைய விலையும் வந்து உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். ஸோ வீடு கட்டுறவங்க அவங்க பட்ஜெட்டில் வந்து ஏறத்தாழ வந்து ஒரு 40% வந்து ஹைக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் எது எப்படி இருந்தாலும் வந்துட்டு இதுக்கு மேலேயும் உங்களுக்கு டேரிஃப் வந்து கூடுமா அப்படின்னு கேட்டால் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஏப்ரல் 2 வந்துட்டு இந்தியா மேலே டேக்ஸஸ் வந்து ரிவைஸ் பண்ண போகிறாரு டொனால்ட் ட்ரம்ப்பு. அப்படி ரிவைஸ் பண்ணுறப்போ வந்து இந்தியன் ப்ராடக்ட்ஸுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கூடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சைனாவுக்கு ஏற்கனவே போட்ட டேக்ஸோட இன்னொரு 10% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதுனால சைனாவில் வந்து காமனாக வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கூடிய ஃபர்னிச்சர் ப்ராடக்ட்ஸ், ஃபர்னிச்சர் வாங்கினாலும் சரி, mobile phone, electric gadgets, electronics gadgets, laptop, computer, இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து காஸ்ட்லி ஆகும். ஸோ இதுவும் நீங்கள் மைண்டில் வச்சுக்க வேண்டியது. ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ், அதாவது வந்து ஒரு காமன் ஹெட் டு டோ இதுக்குண்டான எது எது நீங்கள் எசென்ஷியலாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அதனுடைய ப்ரைஸஸ் வந்து கூடும். இதில் நீங்கள் முக்கியமாக கவனிச்சிங்கன்னா வந்து மீட் ப்ராடக்ட்ஸுக்கு வந்துட்டு ரேட் வந்து கூடுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. என்ன ரீசன்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதர் கண்ட்ரிஸ் வந்து மீட்டும் மீட் ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு யூஎஸ்லேருந்து இம்போர்ட் பண்ணுது. ஸோ அதனால் வெஜிடேரியன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த பாதிப்பு அதிகமாக ஃபுட்டில் வந்து அவங்க கம்ப்ளீட்டாக டோட்டலாக மாறினாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சேவிங்ஸ் கிடைக்கும். பட்டு நான்வெஜ்ஜுக்கு பாதிப்பு வந்து அவ்வளோவா இருக்காது. ஆனால் வெஜிடேரியன்ஸுக்கு உறுதியாக வந்து vegetables price, fruits prices, bread, இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ப்ரைஸ் கூடுறதுனால வெஜிடேரியன்ஸுக்கு வந்துட்டு நிச்சயமாக வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கு வந்து 100% வந்து வாய்ப்பு இருக்குதுங்க. Thank you. இன்னொரு வீடியோவில் நாம் வந்து சந்திப்போம்.